தண்ணி குடிக்க முடியாது.
ம்.
அதுபோல இறை உணர்வு என்பது எப்படி வருதுன்னா, உடம்புக்குள்ள இருக்கிற உணர்வை தொடர்ந்த கவனிப்பின் மூலமாக தான் அது நடக்கும்.
ம். அது பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காருவேன் கரெக்டாக காலை.
அது அப்படி இல்லை நீங்க சொல்றது. ஏன்னா ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்கார சொல்றாங்க?
அதாவது ஒரு எதுவும் இல்லை, அது ஒரு ஒரு ஆ
அப்பதான் அமைதியா இருக்கும். இப்ப 10 மணிக்கு நீங்க படுக்க போறீங்க, உடனே தூக்கம் வர்றதில்லை.
ஆமாம்.
தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை. சாக போறவங்கல இருந்து சாகரன்ல இருந்து நோயாளியில இருந்து எல்லாரும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல அமைதியா இருக்காங்க.
ம்.
அப்பதான் தூக்கம் வரும்.
ம்.
ஏன்னா மனம் அப்பதான் என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு பொழுதுக்கும் நடந்த விஷயங்களை மனம் ஒன்று ஒன்றா ரெடிகேட் பண்ணிட்டே இருக்கும். தள்ளி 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 தள்ளிட்டு அப்பதான் மனம் சாந்தமாகுது.
ம்.
சாந்தம்னா என்ன? அந்த மனசுல வேற எந்த மாதிரி நினைவுகள் இல்லாம சலனமற்ற தன்மைக்கு வருது. அப்பதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றான். அந்த டைம் வந்து டயத்தை சொல்லுவான் பாருங்க, பிரம்ம முகூர்த்தம்.
இப்போ குருமார்கள்னா எப்படி, எந்த குருமார்கள்?
குருமார்னா ஒரு மனிதனை என்ன மாதிரி ஒரு மனிதனை நீங்க நினைச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ஆ
இவங்கெல்லாம் இப்ப என்ன மாதிரி இருக்கணும்னா ஒரு டூல், அவ்வளவுதான், ஒரு கருவி மாதிரி.
ஆ
நீங்க இப்போ முக்காலி செய்றீங்கன்னா நீங்க தான் செய்றீங்க. அது உள்ளுக்குள்ள இருந்து ஒன்று சொல்லுது, அதை செய்றீங்க.
ஆ
அதுக்கு ஒரு கருவி தேவைப்படுது, நீங்களே செஞ்சிட முடியாது.
ஆ ஆ ஆ
அது மாதிரி குருமார்கள் ஒரு கூட இருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவங்க தான் ஒட்டுறாங்க வள்ளுறாங்களா, நீங்க அதை செஞ்சாதான் அவங்களும் செய்வாங்க.
ஆ ஆ
அதான் உணர்வாருக்கன்றி உணர்த்தல். நீங்க உணர்றீங்கன்னா, நான் அது உங்களுக்கு உணர்த்தணும்னா அதை நீங்க உணர்ந்தாதான் உணர முடியும்.
ஆ ஆ
இது ரெண்டு பேருக்கும், ஒரு குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள தாத்பரியம் இது.
ம்.
அவங்க தொடர்ந்து அவங்கள கடைபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்க, எந்த ஊர்ல இருக்காங்க, என்னங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய உணர்வு மட்டம் ரெண்டும் ஒரே மட்டமா இருக்கும்.
ம்.
வயசுலாம் அதுல ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு 50 வயசுக்கு இருக்கிறவருக்கு 20 வயசுக்காரருக்கு சீடராக இருப்பாங்க.
ம். ம்.
சங்கராச்சாரியருக்கு என்ன வயசு, சங்கரருக்கு என்ன வயசு அந்த காலத்துல?
ம். ம்.
ஆனால் அவருக்கு எவ்வளவு பிரம்மாண்டமான, மெய்கண்டாருடைய வயசை விட சிவஞான சித்தியார் எழுதினுடைய வயசு ரொம்ப கம்மி.
ம்.
ஆனால் அவருக்கு அவர் சீடராக இருந்தார்.
ம்.
ஏன்னா அந்த உணர்வு மட்டும்தான் அங்கே முக்கியமான அம்சம் வருது. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அது சித்தரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.